இது Thangam channel. இந்த காணொளியில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது வளையல் மாலை. கண்ணாடி வளையலில் எப்படி தெய்வத்துக்கு அழகாக மாலை கட்டலான்றதை நாம் இப்போ பார்க்கலாம். நாம் இப்போ எடுத்தது நாலு டசனில் கண்ணாடி வளையல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் முக்கிய வர்ணங்களான சிவப்பு, பச்சை, நீலம், மஞ்சள் இந்த நாலு கலரில் தான் நாம் வளையல் மாலை கட்டுறதுக்காக வாங்கின வளையல்கள். இப்போ மாலை எப்படி கட்டலான்றதை நம்ம பார்க்கலாம். நாம் மாலை கட்டக்கூடியது கண்ணாடி வளையலில். அந்த கண்ணாடி வளையல் சுவாமிக்காக நம்ம செய்யும்போது அது உடையக்கூடாது. அப்போது நம்ம நல்ல கனமான நூல் எடுத்துக்கணும். அந்த நூலினுடைய முதல் பகுதியில் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு அதை நம்ம கையில் பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா கை நழுகி அது கீழே விழுந்துருச்சுன்னா நமக்கு வளையல் டேமேஜ் ஆகும், வளையலில் வந்து உடைய வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த மாலை கட்டும்போது வளையலை நம்ம உடையாமல் பார்த்துக்கிட்டோம்னா நல்லது. அடுத்தது நாம் இந்த மாலையில் கட்டக்கூடிய முதல் வளையல் நல்லா டைட்டாக கட்டணும். அது நமக்கு தகுந்த வகையில் அதை முடிச்சு போட்டு டைட்டாக கட்டிடணும். அடுத்த வளையல் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வச்சு அதை உள்ளுக்குள்ளேருந்து நூலை வெளியில் எடுக்கணும். வளையலை வைக்கணும், உள்ள நூல் கொடுத்து வெளியில் எடுக்கணும். நாம் கட்டக்கூடிய முதல் வளையலை நம்ம டைட்டாக கட்டிட்டோம்னா அடுத்தடுத்து நாம் கட்டக்கூடிய வளையல்கள் வளையல்கள் கலந்து விழாது.
கொஞ்சம் முன்னாடி வா.
இந்த காணொளியோட தொடக்கத்திலே நீங்கள் பார்க்கலாம் அந்த வளையலை நம்ம எப்படி கட்டுறோன்றதை.
வீட்டுக்கெல்லாம் போகாமல் இருக்காங்க, என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியல.
எனக்கு நாலு டசன் தான் நான் வாங்கினேன். அதனால என் கைக்குள்ளேயே அது அடங்கிடுச்சு. ஃபுல் வளையலும் நான் கட்ட கட்ட அதை பிடிச்சி தொடர்ச்சியாக அதை கட்ட முடிஞ்சுது. கீழே வச்சோன்னா அது லூஸாக வாய்ப்பு உண்டு. இந்த காணொலியோட தொடக்கத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வளையலை எப்படி அடுத்தடுத்து ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வச்சு கட்டிட்டு அடுத்தடுத்து நம்ம அதை மாலையாக பின்ன முடியுதுன்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதோ ஒன்று வச்சு கட்டிடுவோம். வளையலை வச்சுட்டு அந்த நூலை உள்ளே கொடுத்து வெளியில் வாங்கணும். வளையல் வைக்கணும், நூலை உள்ளே கொடுத்து வெளியில் வாங்கிடணும். அவ்வளவுதான். முதல் வளையலும் கடைசி வளையலும் மட்டும் நம்ம டைட்டாக பின்னிட்டோம்னா அது கலண்டு போகாமல் நமக்கு அழகான மாலையாக கிடைக்கும். இப்போ நாம் கட்டின வளையல் மாலையில் நாலு கலர்ல இருந்தும் ஒன்று ஒன்றா வச்சு கலந்த வர்ணங்களில் நம்ம மாலை கட்டிட்டோம். அப்படி இல்லாமல் நீங்கள் தனித்தனி கலரில் கூட நம்ம பண்ணலாம். பச்சைன்னா பச்சையாகவே கட்டலாம். அது முடிஞ்சதும் சிவப்பு, அடுத்தது மஞ்சள், அடுத்தது நீலம், இப்படி தனித்தனி கலர்லேயும் கட்டலாம். இது போல் கலந்த மிக்சடு கலர்லேயும் நம்ம கட்ட முடியும். நாம் கையில் வச்சு கட்டும்போது அந்த மாலை சின்னதாக இருந்தது. இப்போ வெளியில் எடுத்து பார்க்கும்போது நல்ல இது நாலு டசனில் கட்டின மாலை. அம்பாளுக்கு சாட்டக்கூடிய இந்த அழகான வளையல் மாலையை நாமளே வீட்டிலேயே அழகாக செய்திடலாமே.